புகழேந்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். திருச்சி மாவட்டம் அண்ணன் சத்திரம்பட்டி வைதேகி ஏஜென்சி உரிமையாளர் அண்ணன் புகழேந்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அண்ணே டாடா ஏசி வெளியே போட்டுமுனே, டாடா ஏசி வெளியே போட்டுமுனே, இருங்கண்ணே அண்ணே இருங்கண்ணே வீரர்கள், டாடா ஏசி வெளியே போய்கிட்டேன்.
வீரர்கள் வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் அண்ணன் திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி வெள்ளை காளையுடைய உரிமையாளர் அண்ணன் சேகர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். முருகேசன் முருகேசன்
அண்ணே கேட்ல கேட்ல திறந்தவங்கண்ணே, அண்ணே இருங்கண்ணே, அண்ணே டைமே ஸ்டார்ட் பண்ணல, இருங்கண்ணே.
அப்புறம் வெயிட் பண்ணுங்க.
இதுல பாத்து ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட்ஸ் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகுவேல் சார்பாக கீழச்சிவல்பட்டி லட்சுமி அவர்களது கந்தவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே வீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அம்மன் ஐயன் கருப்பன் துணையோட சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருது அருதிப்பட்டி கவியரசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள கீழச்சிவல்பட்டி காவல்துறை ஆய்வாளர் பாலமுருகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஊற்றி புகழாம். அவர்களோடு இணைந்து இணைந்து வருகை புரிந்துள்ள நெற்கோப்பை காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஊற்றி புகழாட்டம் சூட்டப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அழகுவேல் சார்பாக கீழ சீவோல்பட்டி லட்சுமி அவரது கந்தவன் காளை
கந்தவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அம்மன் ஐயன்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா?
இயற்கை தாயை வணங்கி ஆகாய சூரியனை அண்ணாந்து பார்த்து ஈரேழு நாட்கள் விரதம் இருந்து வாடி வாசல் வலதுகால் முன்வைத்து மண்தொட்டு வணங்கி பதித்த உடலை சுற்றி நின்று வணங்கி ஒன்பது வீரர்களை உள்இழுத்து மாற்று வீரர்களை பக்கவாட்டில் அமர வைத்து சீறி வரும் சிறுத்தை போலை ஒற்றை காளையை அடக்குவதற்காக ஒன்பது பனங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அம்மன் ஐயன் கருப்பன் துணையோட இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு அழகுவேல் சார்பாக கீழ சீவல்பட்டி லட்சுமி அவரது கத்தவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகுவேல் சார்பாக கீழச்சிவல்பட்டி லட்சுமி அவர்களது வந்தவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாழ ஒரு ஆளு சீட்டி அடியுங்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருக்க, மாட்ட விட்டுருக்க.
அண்ணே, அண்ணே.
சேரும் சிறுகுடி நாடு அம்மன் ஐயன் துணையோடு அம்மை அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு இணைந்த செல்வங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்போ.